ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச நேரத்துக்குலாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. காலையில் இல்லைன்னா ஈவினிங் அப்படி பண்ணலாம். ரெண்டு நேரமும் கூட பண்ணலாம். காலையில் ஈவினிங் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கு அப் சாப்பிட்ட உடனே நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் டைம் விட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்ட உடனே ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா வயிறு வந்து பெயின் ஆகும், வாமிட் வர்ற மாதிரி இருக்கும், நெஞ்செரிச்சலாக இருக்கும். ஆனால் சாப்பிட்ட உடனே எதுவும் ஒர்க் அவுட் பண்ணாதீங்க, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிரும். ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க. அப்புறம் டீ குடிச்சது உடனே ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ஒரு வாமிட்டே வந்துடும். அதனால டீயோ காஃபியோ என்ன சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் விட்டுட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பதினோராவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. நேற்று வந்து நீங்கள் அந்த ரெண்டாவது நாள் ஃபோட்டோ வீடியோ வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஒர்க் அவுட் போடுறோம் பாருங்க. என்னை பார்த்து அப்படியே பண்ணுங்க. ஓகே, நான் நாலு இல்லைன்னா அஞ்சு ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுல் பாடியும் ஃபுல்ங்க வைக்க போகிறோம். ஃபுல் பாடிக்கான ஒர்க் அவுட்டை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாரும் ரெடியாக இருங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே டஃப்பாக இருக்கும். ஏன்னா நாள் நெருங்கிட்டே போகுது. நம்ம உடம்பு நம்ம ரொம்ப கொஞ்சம் ஃபிட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து லோவான ஒர்க் அவுட் தான் போட்டேன். போக போக வந்து ஒர்க் அவுட் வந்து நல்லா ஹெவியாக பண்ணணும். அப்போ தான் உங்கள் உடம்புல உள்ள கொழுப்புலாம் சீக்கிரம் கரையும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ரெடியா? ரெடி. வந்து கால் தான் ரொம்பவே பெயின் ஆகும். ரிலாக்ஸ் விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுங்க. டென் டைம் முடிஞ்சா ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்க. முடியாதவங்க டென் டைம் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்குவாட் பண்ணி இந்த வெயிட்ஸை வந்து சுத்த போகிறோம். வெயிட்ஸ் இல்லாதவங்க வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பண்ணும்போது ஸ்லோவாக பண்ணுங்க. போக போக நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ஏன்னா இப்படி பண்ணும்போது தலையில அடிச்சுக்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்குவாட் பண்ணி இந்த பக்கம் ஒரு ரவுண்ட், நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு ரவுண்ட், இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்க. Four set.
ஓகே, நெக்ஸ்ட் ஒர்க் பார்க்கலாம். ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜம்பிங் பிளேட் ஷோல்டர் ப்ரெஸ். அதாவது ஜம்ப் பண்ணிட்டு நம்ம வந்து மேலே ப்ரெஸ் பண்ணி தூக்கணும். ஃபிஃப்டீன் டைம் த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். லாஸ்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு லைட்டாக அப்படி முடிஞ்சுக்கோங்க. வைப்ரேட் பண்ற மாதிரி உங்க உடம்ப குலுக்கணும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் உங்களுக்கு நீங்களே எண்ணிக்கங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டாப். Twenty second. இதை வந்து ஃபோர் செட் இல்லைன்னா த்ரீ செட் பண்ணிடலாம். ஓகேவா?
பேசு, முடிச்சு.
இதோட அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து நாலு ஒர்க் அவுட் போதும். நாளைக்கு அஞ்சு, நாளையில இருந்து நம்ம வந்து அஞ்சு ஒர்க் அவுட் பண்ண போறோம். ஓகேவா? நான் என்னை கண்டினியூஸ் பண்ணுங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னோட நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம். பை.